மேபி நான் இந்த பொறுப்பை வச்சு கொடுத்துட்டு நான் உதவி என்னுடைய பிளான் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு தான் நான் வாழ்க்கையில அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன் இன்றைய தினத்திலிருந்து உங்களை நாங்கள் இருந்து நிப்பாடுகிறோம் உண்மையாவை பெண் நான் தொடர்ந்து கன அரசியல் செய்ய வேணான்றது எனக்கு கேள்வி கொடுக்க கௌசலப்பு தான் கேள்விக்குது இப்படி கஷ்டப்பட்டு உண்மையாவே அரசியல் செய்யணுமா என்று சொன்னேன் இதுதான் உண்மையான அரசியல் உங்களுக்குரிய அரசாங்க சிலைகள் இன்றைக்கு வழங்கப்படாது சாவாச்சேரி என்ற வரைக்கும் தான் இப்ப உடனே இது என்ன கண்டது சொன்னால் ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வேறதுக்கு நானே வந்து வேண்டிட்டு போறேன் அந்த டிசிசி மீட்டிங்ல இவன் விசாரணை வெளியேற்று சொல்லி ஒரு பச்சை கலர் ஷர்ட்டோட ஒரு அக்காச்சர் அவருக்கு செய்ய வேண்டிய அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இருப்பேனோ எனக்கு தெரியாதா எனக்கு ஐம் நாட் ஷுவர் சம் டைம் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உரும்புரா சந்திப்பு வந்துட்டு போகிற கிட்டத்தட்ட நான் நினைக்கணும் மக்கள் பிரச்சனையை கேட்கறதுக்காக அவரே நேரில் வந்து மக்கள் பிரச்சனை எல்லாத்தையுமே கேட்டு அவர் அந்த என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை அறிஞ்சு போகிறத பார்க்கக்கூடியமாக இருக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ முடிச்சாச்சு முப்பத்தி நாலு பேருக்கு வேலை எடுத்து கொடுத்தாச்சு இப்போ ஒரு ஒன் நோட் டூ அவருக்கு முன்னாள் முப்பத்தி நாலு பேருக்கும் வேலை எடுத்து கொடுத்து கொடுத்துக்கிறாருக்கு இப்போ முளை கண்டு நான் இல்லை வேலை டன் இவன் டென் தௌசண்ட் கொடுத்துட்டு மூணு வருஷம் வச்சிருந்து அஞ்சு மாதத்துக்கு நான் சம்பளம் கொடுத்து பத்தாயிரம் ரூபா கொடுத்தவன் டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபோர்ட்டி டு ஃபோர்ட்டி தௌசண்ட் வேலை செய்ய பொறுத்து ஈவினிங் ஃபோர்லேருந்து நைன் வரைக்கும் தான் வேலை செய்யணும் அதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேணும் ஒரு அவர் பே சொல்லுவோம் நான் சொல்லி அதில் நான் எங்கே வேலை செய்யணும்னு சொல்லுவேன் பட் முப்பத்தஞ்சு பேருக்கும் போயிடும் அதை விட நூறு பேருக்கு வேலை தான் சொல்லியிருக்காரு மட்டும் நூறு பேரும் போய் நிற்கிறோம் அந்த விஷயம் சும்மா வேலை எல்லாம் வந்து அவ்வே எங்க கூட்டிங்க வேலைக்கு விடுவோம்னு பாக்குறேன் வந்தாலும் இல்லடி இருக்கலாம் அதாவில விருப்பம் அது தவிர அஹ் அப்படி இங்க இங்க வேலைகிறதால அடுத்த முறை கால் பண்ணிக்க வேகன்சி கால் பண்ணிக்க யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துலயோ உலக ஃபுல்லா பண்ணீங்கன்னா ஹோல் பண்ணிக்கல இங்கே இவரோட நின்றவர் அவரோட மீண்டும் வேற அந்த ஃபோமில் பேர் இருக்குது எப்படியே போய் அந்த ஒரு கதையும் இல்லை நூற்றி எழுபது பேருக்கு சமமா சாதாரண அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்பட்டு விலை கொடுக்கப்படும் அந்த இவர் அந்த பிள்ளையால் தாங்களாகவே தான் சுகாதார அமைச்சர் நான் அந்த பிள்ளையில சொல்லியிருந்தேன் நீங்கள் வேணுமெண்ட்டாக வாங்குவோம் நான் கூட்டிகிட்டு சுகாதார அமைச்சரோட காய்ச்சி போடுறேன் சொல்லி அப்போ காய்ச்சி போட்டு தாங்களே தாங்க செலவில் வந்துடுவேன் இப்படியா நான் இன்னும் கூட்டிகிட்டு போனேன் பட் சுகாதார அமைச்சருக்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்படியா நேர போய் பிள்ளை சுகாதார அமைச்சர் டாக்டர் ஹான்சகாவை படியே மீட் பண்ணிடுறேன் ரொம்ப படிக்க அப்போ சரியான எல்லாம் அப்போ அவர் வந்து என்னோட கோ எம்ஓ இருந்தாலும் ஆயிருந்தாலும் இப்போ அவர் டெபிட்டி மினிஸ்டர் தானே பிரதி சுகாதார அமைச்சர் அப்போ ஹன்சக வந்து டாக்டர் ஹன்சகை வந்து இந்த இந்தமேல மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வச்சு கலைப்போம் அண்டு வந்து மகதின தினியன்னு சொல்லி சொல்கிற சிங்கத்தில் சரிய உதரியல பொதுமக்கள் தினம் வந்து அப்போ அதில் வச்சு கலைக்கிறது சரியில்லை நேராக மினிஸ்டர் மினிஸ்டர்ட் கூட்டிகிட்டு போய் வேறு ஆஃபீஸில் ரூமில் கூட்டிகிட்டு போய் அங்க வந்து பிள்ளைகள பிரச்சனை இல்லை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கிளியரா சொல்லி விட்டுருக்கு ஆஹ் பிள்ளைகள் சொன்ன முறப்பாடு வந்து ஒன்று தங்களை பிடிச்சி வழியில விட்டுருக்கணும் பண்றது மட்டும் பண்றது மற்ற தங்களுக்கு தனிப்பட்ட பழி வாங்கினோம் ஏ ஓ மேர் தென்பட்ட ரீதியில் தாங்களை பேசினோம் ஒவ்வொரு ஒரு கேட்டால் வெளியால வாங்க உள்ள போங்கன்னு சொல்லி அதை எல்லாம் எழுதிய ஒட்டி இருக்கன்னு சொல்லி அப்படியே அந்த ஆடு மாடுகள் நடத்துகிற மாதிரி தான் நாங்கள் ஒரு சரியான தகவலை சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து நான் சொல்லியிருந்தவர் பார்த்து நான் இவர் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வேலை செய்த என்ன வேலை செய்த வரலாறு இருக்காந்தவர் கேட்டிருந்தவர் நான் ஃபர்ஸ்ட்டாக வந்து சாவாச்சேரி ரெண்டு வரைக்கும் வரலாறு தான் நான் நான் நினைக்கிறேன் தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருந்தால் நீட சண்டை பிடிச்சிருப்பேன் ஆனால் நான் வடிவம் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்திருப்பேன் இப்போ தான் எனக்கு கூட விழுந்தது அதில் விளங்காமல் வச்சுருந்தவர் அது பிறகு நான் அந்த பிள்ளைய பிரச்சனை முழுக்க சொன்னேன் நான் இந்த பிள்ளையில ஆறு ஒரு பிள்ளையுடைய ஹஸ்பண்ட் எல்லாம் வேலையாக பார்த்து நான் சொல்லி அதுக்கு பிறகு திலீவா சுகாதார அமைச்சர் பிரதி அமைச்சர் அதுதான் இப்ப இருக்கிற எந்திபி அரசாங்கம் மற்ற அரசாங்கத்துக்கும் நான் முந்தி எம்மாவை ரே கலையராசா எனக்கு தெரிய அப்படி ஒருத்தருமே போய் அமைச்சரை சந்திக்க இல்லாது பிரதி அமைச்சரை சந்திக்க இல்லாது அஹ் செக்ரெட்டரிய சந்திக்கும் நாள் கணக்காக போய் முன்னெடுக்கணும் இது கதைச்சு இன்ஃபார்ம் பண்ணி சார் போய் கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அஞ்சு பேரை கூட்டிட்டு வரோனும் இருபத்தெட்டு பேர் வந்தா இருபத்தி எட்டு பேரையும் வேற சொல்லுமோ அதில் கஷ்டப்பட்டு யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்காங்க எங்களை பார்க்கத்தான்னு சொல்லி அமைச்சர் சொன்னவர் டாக்டர் நாலி இந்த சரியான நிலைமாத அதுக்கு பிறகு கூட என்னென்னால் கொழும்புக்கும் ஜாழ்பாணத்துல உள்ள வேலை செய்கிறார்களுக்கும் ஒரு கெப்பை தான் இந்த அரசாங்க அதிகாரிகள் மெயின்டைன் பண்றது இங்கே இருக்கிறார்கள இவையே தாண்டி அங்க சாதைக்கு வரையில் கதை சின்னம் பண்ணா இங்கே பிளான்ஸ் அடிச்சு பிரச்சினப்பட்டு இன்கிரிமெண்ட் சைன் பண்ண விடாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இப்ப இருக்கிற செக்ரட்டரி அனில் ஜெயசிங்க சார் இருக்கு சாவதி பேர் டாக்டர் முத முன்னாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் வந்த நேரம் ரெண்டாயிரத்தி எட்டுபாது முந்தைய ஒரு எம்எஸ்ஆர் ஆள் இருந்தவா டாக்டர் தயாலினி அவளோட பேர் பேர் சொல்றேன் அவா வந்து அதாவது மாஸ்க்கு இருக்க ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க்கை கொண்டு பிரைவேட் இன்ஸ்டியூஷன் ஒன்று கொடுத்து போட்டு நாங்கள் டாக்டர் சார் கேட்க எங்களை பிரச்சனை மாநில வழக்க போடும் இக்கச்ச மனசாட்சி இருக்கு எங்களை போய் ஓவியில் சைன் பண்ணி அப்போ நாங்கள் டாக்டர் போய் ஓவசி ஆஃபீஸர்ல லைன்ல ரெண்டு சைன் பண்ணி மாஸ்க் எடுக்கணும் கோவிட் ஹை டைம் நேரம் அப்போ ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க் ஆல்ரெடி வந்திருந்தது நான் நேர சுகாதார அமைச்சிட்ட செயலாளர் கோல் எடுத்து சரிப்படி விஷயம் ஒன்று நடக்கண்டு அவர் ஆடிக்கு இன்ஃபார்ம் பண்ணி பிடிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அது அந்த ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க தேடினா அது சம்பந்தப்பட்ட ஒரு பிரைவேட் வைத்தியசாலை கடனா கொடுத்துருக்குன்னு அப்ப அவரோட என்ன அவரோட ரெக்கார்டிங் இருக்கு எல்லாம் இருக்கு வேர்டு பண்ணா வழக்கு அஞ்சு லட்சம் படச்சுருக்கோம் ஐம்பது மில்லியன் போடச்சுருக்கோம் நான் ஐம்பதாயிரம் மில்லியன் போடுறேன் அதுக்கு பிறகு பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மார்ச் மாதம் ஃபுல் கோவிட் நேரம் நான் ஜாழ்பிணாத்து விட்டு போகணும் அதுக்கு பிறகு அது இப்போ இருக்கிற சுகாதார செயலாளர் அனில் ஜெயசிங்க சேரும் சரியான நிலம் அவரையும் அரசாங்க தான் அந்த நேரம் அமைச்சு மாற்றித்தான் மாத்தித்தான் போட்டிருந்தவரை பாலித்த மாயிவாழ போட்டிருந்தவை அதுக்கு முதல் வந்து ஒரு இன்னொரு சந்திரகுப்தாவோ குப்தாண்ட போட்டிருந்தவை எல்லாம் தான் அவங்களோட ஊழல் நடந்தது இன்னொரு ஊழல் எல்லாம் நடந்தது அது சம்பந்த வழக்கல் போய்கொண்டிருக்குது இப்போ வந்திருக்க சரியான நிலம் செயலாளர் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு எம்பி இப்படி பாதிக்கப்பட்ட மக்களோட வந்து வாழ்க்கையிலோட அமைச்சில இப்படி கதைச்சு நியாயம் எடுத்து கொடுத்தது தான் காணிலேருந்து செயலாளர் சொன்னதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த வீடியோ என்ன பார்க்கறது நல்லா சரியான இல்லை அவர்களை சேர் சொல்லி தான் காய்ச்சினான் அது அமைச்சராக இருந்தாலும் சேர் சொல்லி தான் காய்ச்சினா பட் எங்களோட ஹோ எம்பி அப்படி இருக்கறதுக்கான அமைச்சருக்கும் சேர் சொல்லி தான் காய்ச்சினா சுகாதார செயலா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மறுப்புக்குரிய மரியாதையான என்னுடைய ஆசான் வேறு அவருடைய வடிவாக அதுக்கு அதுக்கப்புறம் கழிவா முடிவு சொல்லிக்கணும் ஒன்று இந்த பஜ் குடுப்பிஸ்டத்தை நிப்பாடுறது தான் இன்ஸ்டால் பண்றேன்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்கேன் அந்த கடிதத்தை கொப்பி நான் பேஸ்புக்ல போடுறேன் அது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் யாழ்ப்பாணத்துக்கும் அனுப்பப்படும் இரண்டாவது அங்க இருந்த நூற்றி எழுபது பேர்ல முதல்ல இருந்து முந்நூறு பேர் வேலை செய்வார் அந்த முந்நூறு பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில இவரோட நின்றவர் அவரோட நின்றவர் ஓஏசியோட பக்கத்தில் நின்றவர் ஓஎசி பால் பிடிச்சோட இல்லாமல் ஈக்குவலான அடிப்படையில அடுத்த இந்த முறை கார்டு ரிவிஷன் செய்து கொண்டிருக்கணும் சுகாதார ஊழியர்கள் தட்டுப்பாடு தொடர்ந்து இருக்குது கார்டு ரிவிஷன் செய்து கொண்டிருக்கணும் அந்த சுகாதார அமைச்சர் தெளிவா சொன்னவர் அதுக்கப்புறம் இந்த முன்னூறு பேருக்கும் கட்டாயம் யாழ்ப்பாணத்துலாம் வீடு அடைக்க முடியல எல்லா இடம் பரவாயில்ல ஓடிக்கணும் அது ஆனா இந்த முன்னூறு பேருக்கும் ஏற்கனவே இப்படி ஏமாத்தப்பட்டதால தாங்கள் இது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும் ராசா அதாவது முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும் அடுத்தது சம்மந்தப்பட்ட வைத்தியசால வைத்திய அதிகாரிக்கு தாங்கள் இன் ரைட்டிங் மூலம் செக்ரட்டரி எனக்கு பக்கத்துல சொன்னார் இன் ரைட்டிங் மூலம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன் ஆக்களை விரட்டுறது படம் எடுக்கிறது லிஸ்ட் பண்றது அந்த வேலைய ஒன்றும் செய்ய வேண்டாமண்டு அப்புறம் இந்த முப்பத்தி நாலு பள்ளியாலையும் நான் சொன்னா நீங்களே அங்க வேலையை போக வேண்டாம் சம்பளமும் இல்லாம போய் உங்களுக்கு தான் சொல்லி போட்ட அமைச்சர் அடுத்த முறை வேலை ஹோல் பண்ணி எல்லாரும் நீக்குறது அதுக்கு நேற்று முன்னாலும் வேலை இல்லாமல் இருந்தது இன்றைக்கு பின் நேரம் ஒரு சம்பந்த ஒரு இடத்துக்கு போனான்னு நான் பாத்து முதல் ஒரு ரெண்டு பேருக்கு வெயில் எடுத்து கொடுத்துருந்தது நான் இன்னைக்கு காலையில இருந்து யோசனையாகவே இருந்தது எப்படி வெயில் எடுத்து கொடுக்குறது எப்படி வெயில் எடுத்து கொடுக்குறான்னு இன்றைக்கு நாளைக்கு கிறிஸ்மஸ் நான் இந்து அல்ல இந்து கிறிஸ்டியன் அல்ல ஆனா ஒரு கிறிஸ்துமஸ் பெருசா இருக்கும் இப்ப ஒரு பிள்ளையை சந்திச்சுன்னா சரியாக சந்தோஷப்பட்டது நான் எனக்கு மினிமம் போர்ட்டி தௌசண்ட் உழைக்கலாம் வேலை செய்யலாம் இங்கே வேலை செய்யற மாதிரி வேலை செய்யணுமா இருந்தா மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் உழைக்கலாம் இவன் நாலு மணித்தேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்தா இருபதாயிரம் ரூபாய் உழைக்கலாம் ஒரு வீட்டில் எடுத்து கொடுத்துருக்கேன் முப்பது நாலு பேரை எடுக்கிறன்னு சொல்லியிருக்கேன் அதை விட இன்னொரு நூறு பேருக்கு வேலை கொடுக்கணும் சொல்லிருக்கணும் அந்த நூறு பேர்ல இந்த நான் எனக்கு என்னோட நின்றவர் அவரோட நின்றவர் அப்படி எல்லாம் பாக்குறது நான் ராமனாத இந்த எனக்கு வாழ் பிடிச்சு அவருக்கு வாழ் படிச்சது இல்ல அந்த மிச்ச நூறு பேரையும் வேற சொல்லியிருக்கிறார் அவைக்கும் பேர் எடுத்து கொடுக்கிறதுக்கு அந்த சம்பந்தப்பட்டால் ஓமன் சொல்லியிருக்கார் ஃபர்ஸ்ட்டா இந்த முன் இங்கே முன்னுரிமை கொடுக்க தானே எப்போ வேணும் நீ என்ற இது போய் நின்று ஒன்று இந்த பிள்ளை தானே கஷ்டப்பட்டது கஷ்டப்பட்ட முப்பத்தி நாலு பேர்த்த பேரையும் ஃபுல் லிஸ்ட்டில் எழுதி அவர் சம்பந்தப்பட்ட மேனேஜரோட கொடுக்க சொல்லியிருக்க வேலை குடும்பம் உண்டு அதுக்கு பிறகு மிச்சம் நூறு பேருக்கும் இதை சாரான்னு சொல்லியிருக்கிறார் எனக்கு நான் நினைக்கிறேன் இன்றைக்கு தான் நான் வாழ்க்கையில அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன் நான் நினைச்சேன்னா நானே ஒரு கிளப் அதில் போட்டு இந்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணும் ஆனால் இப்போ வேண்ட வீட்டில் இன்றைக்கு கிறிஸ்மஸ் வந்து படிவா அது ஹிந்துவாக இருந்தாலும் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் வழியாக கொண்டாடப்படும்னு நினைக்கிறேன் எனக்கு சரியா சந்தோஷம் வேண்டாம் அதில் நான் திங்கக்கிழமை என்ன கோல் பண்ணி சொல்லிக்கல எனக்கு முன்னால் மேனேஜர் கேச்சு மேனேஜர் வந்து சொன்னவர் நான் நாங்கள் அதை எடுக்கிறோம் முப்பத்தி நாலு பேரையும் டாக்டருக்காண்டி எடுக்கிறோம்ண்டு அந்த பிள்ளைகள் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் போட்டிருக்கு திங்கக்கிழமை வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும் சில காணும் தானே அதை என்ன வரைக்கும் சந்தோஷம் ஆனால் நான் லாக்டவுன் பிளான் வச்சிருக்கிறேன் இப்போ அவசரமா வைக்க சாப்பாடு அது இது எல்லாருக்கும் வேலை செய்யணும் அந்த இன்ஸ்டிடியூஷன்ல நான் இங்கே என்னென்னு சொல்லல அந்த இன்ஸ்டிடியூஷன்ல தொடர்ந்தும் வேலை செய்யலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நான் இங்கே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் வேலை செய்யலாம் இப்போ வேலை கிடைக்கும் வரைக்கும் வேலை செய்யலாம் இப்போ கூட நீங்கள் இது என்ன கண்டது எங்கேன்னு சொன்னால் ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் ஒன்று போகன்றதுக்கு நானே வந்து வேண்டிட்டு போறேன் எனக்கு ஒபிசி இல்ல இங்க வாங்களை கூடாது ஒரு நான் என்னன்னு சொல்ற பிறகு ஒரு ஒரு கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ஸ்டூடெண்ட் சம்பந்தமான வாழ்க்கை சம்மந்தமான பிரச்சனை அந்த கடிதம் எனக்கு தந்திருக்கணும் அந்த கடிதம் ப்ராப்பர் இல்லை அது வடிவா இல்லை அது நான் பாராளுமன்றத்துக்கு கொடுக்கற கடிதம் சொன்னா அந்த சம்மந்தப்பட்ட அலர்ட் ஆயிருக்கணும் அதனால சொல்றது அது எடுக்க தளபதியில வந்தேன் சுகாரத்துக்கு மட்டும் கை வைப்பேன் பாக்குறேன் சுகாரத்தை நாங்க நிமித்த மற்ற இருந்தால் ஒரு டிசிசி மீட்டிங்ல முழு அரசாங்க உத்தியோகத்திடம் கேள்வி போனால் திருப்பியும் இவ குழம்பு வீணம் அவனை உண்டு மட்டும் சொல்லி கேட்கிறேன் கடந்த டிசிபி மீட்டிங்ல இவன் விசாரணை வெளியேற்று சொல்லி ஒரு பச்சைகளை சேர்க்கட கேச்சர் இருக்கு அவருக்கு செய்ய வேண்டிய வேலையில் ப்ராப்பரா நடந்த ஒன்று இருக்கு அவர் வெளியிடாத ஆண்டும் இல்லை சட்டப்படியான வேலையால் நான் நினைக்கிறேன் அவர் ஒரு அஞ்சூறு பேருக்கு வீடு கட்ட வேண்டிய காசு தருது சரியான கஷ்டம் அரசியல் செய்யறேன் நீங்க நினைக்கிற மாதிரி மற்ற மாதிரி நாங்க இப்போ கனடாவோட கதைச்சிட்டு இப்ப கனடா வந்து தமிழத்தை பிடிச்சு படக்க இப்படி பிரிச்சு மதிலாட்டி தெருவாமன்று கனடாவில் போயிருந்து வந்து கதைச்சிட்டு இருக்கணும் அந்த ஆசை உண்மையான அரசியல் கௌஷல் கௌசலப்பு தான் கட்டுக்குது இப்படி கஷ்டப்பட்டு உண்மையாவே அரசியல் செய்யணுமா சொன்னேன் இதுதான் உண்மையான அரசியல் ஒரு பே ஒரு பப்ளிக் ஒன்னா போல் பண்ணி இங்கே நிக்கிறேன் டாக்டர் எங்கண்ட லெட்டர் இங்கே கிடக்கு அதை வந்து வேண்டிட்டு போங்கன்னு சொன்னால் போய் வேண்டிட்டு போறது அரசியல்வாதி தான் உங்களுக்கு சம்பளம் அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஐம்பி என்ற பேர்லாம் அதை விட்டுட்டு நான் இந்த வபத்தில் இருக்கிறேன் இங்கே வாட் கூப்பிடுறது இல்லை அரசியல்வாதி நீ இங்க எந்த பிரச்சனையும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படி ஒரு டெடிக்கேஷனா ஒரு அஞ்சு பத்து பேரை கிரியேட் பண்ணி போட்டு மேபி நான் இந்த பொறுப்பை வச்சு கொடுத்துட்டு நான் அவங்க தான் என்னுடைய பிளான் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இருப்பேனோ எனக்கு தெரியாது டைம் இருக்கலாம் இல்லாம இருக்கலாம் ஆனால் பெரும்பாலும் நான் மக்கள் சொன்னால் இருப்பேன் மக்கள் தானே இப்போ மகசண்டானு அதெல்லாம் மக்கள் சொன்னா இருப்பேன் ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன மாதிரி ஒரு பத்து பேரை கிரியேட் பண்ணுவேன் என்றும் இது வரைக்கும் போன எடுத்த வேலையெல்லாம் செஞ்சுக்கணும் அப்போ நான் சொன்ன நான் வாழ்வாதாரம் உள்ளாக தான் முதலாக இருக்கணுன்னு அவட தகவல் சேகரிக்க தொடங்கிக்கிறேன் இன்றைக்கும் மற்ற மாற்றுத்திறனாளிகள இருந்து அவர் அக்கௌரவு அவைய பிரச்சனையை பார்க்குறேன் எச்என்டி அதே அதை பிரச்சனை பாக்குறேன் அது தவிர வேலை இல்லாதிகளை வேலை பாக்குறேன் சுகாதார உத்தியோகத்தை வேலை பார்க்குறேன் டீச்சர்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்குது கிளிநொச்சியில குலாங்க சம்பந்தமான பிரச்சனை இருக்கு உங்களுக்கு உங்களை எக்ஸ்டரி போர்ட் பார்த்துட்டு அப்படி எப்படி மெயில் இருக்கு இவ்வளவு சொல்றேன்னு சொன்னா மனதில் ஏற்கனக்கான போகும் நான் நினைக்கிறேன் அந்த உண்மையாக ஒரு நல்ல லீடர்ன்ற குவாலிட்டி என்னன்னு சொன்னா டெலிகேட் பண்றது டெலிகேட் பண்ணுறதுனா அந்த வேலையை பிரிச்சு கொடுக்குறது வேலையை பிரிச்சு கொடுக்கணும்னா மான சபையில பின் பிடிக்கணும் உள்ளூரா சாவையில பிடிக்கணும் இப்போ நான் போய் எல்லா ரோட்டில் இப்போ கணவாதி தெரியுது அது உள்ளூராஜாவில் ஒரு ஆள் இருக்கணும் அவருக்கு கீழே பத்து பேர் இருக்கணும் அவை அந்த வேலையை செய்யணும் அவருக்கு பொறுப்பு குரல் இருக்கணும் அவை அந்த வேலை செய்யாட்டி நான் வழக்கு போறதுக்கு அவை அவையில வீட்டு வாங்கி வச்சிருக்கணும் எல்லா வேலையும் செய்து இருக்கேன் அப்போ நான் நினைக்கிறேன் ஃபைவ் இயர்ஸ்ல அங்கால போகிற அரசியலை நீட்டா உதையாக போய் ஒரு தோட்டக்காரங்க வெட்டி பார்த்து ஏற்றாரு தான் கஷ்டம் பிறகு அதுல நீ என்ன விதைக்கிறத உங்களை பொறுத்து நீ சணலும் விதைக்கலாம் நீ பா பாப்பாசி கண்டு வைக்கலாம் கத்திரிக்காய் கண்டும் வைக்கலாம் அது உங்களை கொடுத்து அந்த பாத்திய வெட்டு மட்டும்தான் வேலை அந்த வெளியா செய்ய